ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான ஃபிளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு செவிலியர்களுக்கு இன்று வழங்கினார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் பீகார் மாநிலம் வளர்ச்சிப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உலகின் வேகமாக வளரும் பெரிய பொருளாதார நாடாக இந்தியா தொடர்ந்து திகழும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டு 4 அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் புதிதாக தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான ஃபிளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தங்களது பணியில் சிறந்து விளங்கிய 15 செவிலியர்களுக்கு அவர் விருதுகளை வழங்கினார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா, இணை அமைச்சர்கள் திருமதி அனுப்பிரியா பட்டேல், திரு பிரதாப்ராவ் ஜாதவ் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். செவிலியர் பணியில் சமுதாயத்திற்கு சிறப்பான பங்களிப்பை வழங்கி வரும் செவிலியர்களை கௌரவிக்கும் விதமாக 1973ஆம் ஆண்டு முதல் இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் பீகார் மாநிலம் வளர்ச்சிப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பீகாரின் காராகாட்டில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் 48,520 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் இன்று தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், முன்பு நக்சலைட்டுகளின் ஆதிக்கத்தில் சிக்கித் தவித்த பீகார் மாநிலம் தற்போது அதிலிருந்து விடுபட்டிருப்பதாக கூறினார். மத்திய மாநில அரசுகளின் தொடர் நடவடிக்கை காரணமாக நாடு முழுவதும் நக்சலைட்டுகளின் வன்முறை முழுமையாக ஒழிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை சுட்டிக்காட்டிய பிரதமர், இந்திய பெண்களின் குங்குமத்தின் வலிமையை பாகிஸ்தானும் உலக நாடுகளும் உணர்ந்திருப்பதாக தெரிவித்தார். கோவா மாநிலம் உருவான தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் அம்மாநில மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், கோவாவின் செழுமையான கலாச்சார பாரம்பரியம், எழில்மிகு கடற்கரை, அன்பான உபசரிப்பு போன்றவற்றின் காரணமாக உலகெங்கிலுமிருந்து சுற்றுலாப் பயணிகளை அதிகம் ஈர்க்கும் மாநிலமாக திகழ்கிறது என்று தெரிவித்துள்ளார். காலத்திற்கேற்ற சுற்றுலா நடைமுறைகளை பின்பற்றி உள்ளூர் மக்களுக்கு உறுதுணை புரியும் வகையில் கோவாவின் கலாச்சாரத்தை பேணிக் காப்பது சுற்றுலாப் பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்களின் கடமை என்றும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மாநில தினத்தை கொண்டாடும் கோவா மக்களுக்கு தமது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். வலிமையான கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை கொண்ட கோவா நாட்டின் வளர்ச்சிக்கு அளப்பரிய பங்களிப்பை வழங்கி வருவதோடு உலகளாவிய சுற்றுலா தலமாக திகழ்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். அம்மாநில முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்த் உள்ளிட்டோரும் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
உலகின் வேகமாக வளரும் பெரிய பொருளாதார நாடாக நடப்பு நிதியாண்டிலும் இந்தியா தொடர்ந்து திகழும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அந்த வங்கி வெளியிட்டுள்ள வருடாந்திர அறிக்கையில், தனிநபர் நுகர்வு அதிகரிப்பு, வங்கிகள் மற்றும் பெருநிறுவனங்களின் ஆரோக்கியமான செயல்பாடு மற்றும் மூலதன செலவுக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் காரணமாக நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து வளர்ச்சியடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு உற்பத்தித்துறை மேலும் வளர்ச்சியடைவதோடு உள்நாட்டு தேவை மற்றும் பயன்பாடு அதிகரிக்கும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தின் மூலம் நாட்டின் உற்பத்தி கட்டமைப்பை விரிவுபடுத்துவதன் காரணமாக உற்பத்திக்கான இந்தியா திட்டமும் வலுவடையும் என்று ரிசர்வ் வங்கி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து உலக நாடுகளிடம் எடுத்துரைப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற அனைத்துக் கட்சிக் குழுவினர் பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகளையும் சந்தித்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்கிக் கூறினர். காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிதரூர் தலைமையிலான குழுவினர் கொலம்பியா தலைநகர் பகோட்டா சென்றுள்ளனர். அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய திரு சசிதரூர், தீவிரவாதிகளை ஊக்குவிப்பவர்களையும் அதனை எதிர்த்து போரிடுவோரையும் ஒன்றாக கருத முடியாது என்றார். அதேபோன்று தாக்குதலில் ஈடுபடுவோரையும் அதிலிருந்து தற்காத்துக் கொள்வோரையும் சமமாக கருத முடியாது என்று குறிப்பிட்ட திரு சசிதரூர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது உயிரிழந்த தீவிரவாதியின் உடலுக்கு பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் அஞ்சலி செலுத்தியதன் மூலம் அந்நாட்டின் நிலைப்பாட்டை உலக நாடுகள் அறிந்து கொண்டிருப்பதாக கூறினார். இதேபோன்று திமுக உறுப்பினர் திருமதி கனிமொழி தலைமையிலான குழுவினர் லாட்வியா நாட்டின் ரிகா நகருக்கு சென்றுள்ளனர். இக்குழுவினர் லாட்வியா நாடாளுமன்ற வெளியுறவுக் குழுவின் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்கவிருப்பதாக அந்நாட்டிற்கான இந்திய தூதர் திருமதி நம்ரதா குமார் தெரிவித்துள்ளார். இதேபோன்று தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பிரிவைச் சேர்ந்த திருமதி சுப்ரியா சுலே தலைமையிலான குழுவினர் தென்னாப்பிரிக்காவில் பல்வேறு கட்சித் தலைவர்கள் மற்றும் இந்திய வம்சாவளியினரை சந்தித்து பேசினர். பின்னர் ஜோகனஸ்பர்கில் செய்தியாளர்களை சந்தித்த திருமதி சுப்ரியா சுலே, தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு தென்னாப்பிரிக்கா ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூறினார். ஐக்கிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த திரு சஞ்சய்குமார் ஜா தலைமையிலான மற்றொரு குழுவினர் இந்தோனேஷிய தலைநகர் ஜகார்த்தாவில் அந்நாட்டைச் சேர்ந்த சிந்தனையாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுடன் கலந்துரையாடினார். பிஜேபியின் திரு பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான குழுவினர் சவுதி அரேபியா சென்றுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் வரும் கல்வியாண்டில் 4 இடங்களில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் புதிதாக தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். KV Kuppam, Thuraiyur, Ulundurpet, Chengam ஆகிய இடங்களில் இந்த கல்லூரிகள் அமைக்கப்படும் என்று அரசு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல் கொள்முதலுக்கான ஆதார விலையை குவிண்டாலுக்கு 69 ரூபாய் உயர்த்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதற்கு தமிழக விவசாயிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் இந்த நடவடிக்கை விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் என்று நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த காவிரி டெல்டா விவசாயி தெரிவித்தார்.
விவசாயிகளின் நலன் கருதி தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் பயன்பெறும் வகையில நெல்லுக்கான ஆதார விலையை 69 ரூபாய் ஏற்றியிருக்காங்க. அதே போல் பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்களுக்கான மூலப்பொருளாக இருக்கக்கூடிய மக்காச்சோளமா இருக்கட்டும், உளுந்தா இருக்கட்டும், பயிரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம விவசாயிகளுடைய நலன் கருதி கிட்டத்தட்ட 3% முதல் 6% வரை விலையை உயர்த்தி தந்திருக்காங்க. இடுபொருள் விலையேற்றம் அந்த அடிப்படையில உற்பத்தி விலை எங்களுக்கு ஏறுதுங்கிறப்போ இதுக்கு உண்டான விலையை கூடுதலாக்கி கொடுத்ததின் விளைவாக அனைத்து விவசாயிகளும் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக புதிதாக நியமிக்கப்பட்ட திரு NV Anjaria, திரு விஜய் பிஷ்னாய், திரு சந்துர்கர் ஆகியோர் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர். தலைமை நீதிபதி திரு BR Gavai புதிய நீதிபதிகளுக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். புனேயில் உள்ள தேசிய பாதுகாப்பு அகாடமியில் பயிற்சி பெற்று வந்த வீரர் வீராங்கனைகளின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு இன்று நடைபெற்றது. மிசோரம் மாநில ஆளுநரும் முன்னாள் ராணுவ தளபதியுமான ஜெனரல் VK Singh இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதன் காரணமாக நீலகிரி, தேனி மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் அபாய வளைவை தாண்டி தண்ணீர் கொட்டுவதால் சுற்றுலாப் பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக இங்குள்ள குற்றாலம் மெயினருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் என அனைத்து அருவிகளிலும் தொடர்ந்து ஆறாவது நாளாக காற்றாற்று வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு போலீசார் தற்காலிகமாக தடை விதித்துள்ளனர். மேலும் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் செல்கின்றனர். தொடர்ந்து மழையின் தாக்கம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் இங்குள்ள அடவிநயினார் அணை, குண்டாறு அணை, கருப்பாநதி அணை, ராமநதி அணை உள்ளிட்ட அணைகளுடைய நீர்வரத்து என்பது வெகுவாக உயர்ந்து வருவதால் கார் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகள் முன்னேற்பாடு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென்காசியிலிருந்து சா. செந்தில்.
பஞ்சாப் மாநிலத்தில் பட்டாசு ஆலை ஒன்றில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர், 34 பேர் காயமடைந்தனர். இம்மாநிலத்தில் உள்ள லம்பி பகுதியில் செயல்பட்டு வரும் இந்த ஆலையில் நேற்றிரவு ஏற்பட்ட வெடிவிபத்தில் 2 மாடி கட்டிடம் தரைமட்டமானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த தொழிலாளர்கள் அபாய கட்டத்தை தாண்டிவிட்டதாகவும் இவர்களில் பெரும்பாலானோர் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரியவந்துள்ளது. ஐநா சபை நிர்வாகத்தில் சிக்கன நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக சுமார் 6,900 ஊழியர்களை தற்காலிகமாக பணியிலிருந்து நீக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அதன் மொத்த செலவினத்தையும் ஆண்டுக்கு 20% அளவிற்கு குறைத்து 3.7 பில்லியன் டாலராக நிர்ணயிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான புளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு செவிலியர்களுக்கு இன்று வழங்கினார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் பீகார் மாநிலம் வளர்ச்சிப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உலகின் வேகமாக வளரும் பெரிய பொருளாதார நாடாக இந்தியா தொடர்ந்து திகழும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டு 4 அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் புதிதாக தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.